நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்து கொண்ட சீமான் அப்படிங்கிறதா இன்றைக்கு சமூக வலைதளங்களை பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. என்னடான்னா, நேற்று விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்திய கூட்டத்தில் சீமான் அவர்கள் கலந்து கொண்டார். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அது என்ன கூட்டம்னா, புரட்சி கவிஞர் பாரதியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழா கூட்டம். பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படிங்கிற தலைப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்காக போயிருந்தார். அதை ஒருங்கிணைத்தது விஜிலுங்கிற அமைப்பு. அந்த அமைப்பு ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்ட அமைப்பு. இப்படி ஆர்எஸ்எஸ் நடத்திய கூட்டத்தில் எப்படி சீமான் போகலாம்? இதுதான் உங்களுடைய ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பா, இதுதான் உங்களுடைய பாசிச எதிர்ப்பா, இதுதான் உங்களுடைய இந்துத்துவா எதிர்ப்பா? இந்துத்துவாவை எதிர்ப்பதாக சொல்லிவிட்டு இந்துத்துவா கும்பல் இருக்கக்கூடிய கூட்டத்திலே போய் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி திராவிட கும்பல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு. யாரு? ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு சமூக நீதி இயக்கம்னு சொல்லி முரசொலியில கட்டுரை வாசிச்ச திராவிட கும்பல் விமர்சிக்குது. அந்த கூட்டத்தில் போய் என்னென்ன ஆர்எஸ்எஸ் தலைவர்லாம் ஆகச்சிறந்த தலைவர்கள் சீமான் பேசியிருக்காரா? சாவர்கரை போல ஒரு தலைவர் உண்டான்னு சீமான் பேசியிருக்காரா? மோகன் பகவத் தான் இந்தியாவே புரட்டி விடுந்த புரட்சியாளர் சீமான் பேசியிருக்காரா? இல்லை மோடி அமித்ஷாவை போல ஆகச்சிறந்த தலைவர்களே இல்லை, பிஜேபி சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டை கொடுக்குது அப்படின்னு பேசியிருக்காரா? பாரதியாரை புகழ போயிருக்காரு. கடந்த ஆண்டு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பாரதியாரை போற்றிக் கொண்டே இருக்கிறது. அவருடைய நினைவு நாள்லையும் பிறந்த நாள்லையும். கடந்த 2 ஆண்டுகளாக சென்னையில பாரதியாருடைய பிறந்த நாளில் சீமான் அவர்கள் அந்த டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மிகப்பெரிய கூட்டங்களை, பாரதியின் புகழ் போற்றுகிற கூட்டங்களை நடத்தினாங்க. இந்த ஆண்டு ஒரு அமைப்பு அண்ணன் சீமானை கூப்பிடுது. அந்த அமைப்பு எந்த அமைப்பாகவும் இருந்து போட்டும், ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே என்ன பேசினார்னு தான் இருக்கு. ஒரு இடத்துல எந்த இடத்துல நாம நிற்கிறோம் இல்லை, எதுக்காக நிற்கிறோம், எந்த நோக்கத்துக்காக நிற்கிறோம், அந்த நோக்கத்தான் பார்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில் போய் ஒரு கருத்தை ஆங்காரமாக வலுவாக பதிவு பண்ணியிருக்காரு. அதுதான் ஒட்டுமொத்தமான திராவிட கும்பலுடைய அடி வயிற்றுலையும் அனல் குண்டை வச்ச மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடிய பாரதியை எவன்டா பாப்பான்னு சொன்னா என்ற கேள்வி கேட்டார். பாரதி பாப்பான் தான், எல்லாத்தையும் காக்கை குருவிகள் எங்கள் சாதி என்று எல்லாத்தையும் சமமாய் பாப்பான், அதனால் அவன் பாப்பான்னாரு. தெரிச்சுட்டாங்க திராவிட கும்பல். அது மட்டும் இல்ல, நீ தான் பெண்ணடிமைத்தனத்தை போக்குன, பெண் உரிமையை காத்தோம், நான் தான் பெண் உங்களுக்கான முன்னேற்றத்தை செஞ்சோம்னு சொல்லி இது வரைக்கும் திராவிட கும்பல் பெரியாரை கட்டமைச்சிச்சு. எப்ப அந்த பெரியார்லாம் பேசுறதுக்கு முன்னாடி பெரியார் பேசினார், எழுதினாரு. ஆனா பெரியார் பேசிக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே ஒருத்தன் ஒரே ஒரு போட்டோல, ஒரு புகைப்படத்துல அவன் யார் என்பதை காட்டிட்டான். தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயும் நம்முடைய தாத்தா கூட போட்டோக்கள் இருக்கும். அந்த புகைப்படங்களில் நம்முடைய பாட்டிமார்கள் பின்னாடி நிற்பாங்க. நம்ம சித்தியோ பெரியம்மாவோ பாட்டியோ எல்லாம் நிற்பாங்க. தாத்தாக்கள் வந்து இப்படி உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் செல்லம்மா உட்கார்ந்துருக்க பாரதி நின்று கொண்டிருப்பான். இதுதான்டா பெண் உரிமை, இதான்டா பெண் விடுதலை. அதை செஞ்சு காட்டுவேன். ஒரு புகைப்படத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பெண் விடுதலை என்னன்னு செஞ்சு காட்டுவேன் பாரதி. இங்க மணியம்மையோ நாகம்மையோ நின்றுக்கிட்டு இருக்க நம்ம பெண் உரிமை போராளி ஈவேரா உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஏதோ ஒரு வீட்டில் போய் சாப்பிடும்போது சாணி நாத்தம் எடுக்கிறதுன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னதுக்கு செவுட்டிலே அடிச்சிருக்காப்புல. அந்த குப்பை கூலியில் உட்காந்து சாப்பிட்டது தப்பு. அந்த பொண்ணுக்கு நாத்தடிக்குது. ஏன்னா இவர் ஒரு வாரம் குளிக்க மாட்டார், உடம்பு நாத்தம் எது சாணி நாத்தம் எதுன்னு தெரியாது இவருக்கு. அது சுத்தபத்தமாக இருக்கும் மணியம்மை. அதனால அது நாத்தம் அடிக்குதுன்னு சொன்னதுக்கு செவுட்டில் அடித்து ரெண்டு பல்ல உடைச்சிருக்காப்புல. இதுதான் பெண் உரிமைன்னு தமிழ்நாட்டுக்கு கற்பிச்ச அந்த கும்பலுக்கு மத்தியில் அந்த பார்ப்பன வீதியில தோள் மேல தோள் போட்டு பெண்கள் வீட்டை விட்டு வரக்கூடாது, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையை உடைச்சி தனக்கு இணையாக செல்லம்மாவை தோள் மேல தோள் கை போட்டு கூட்டு வந்தான் பாரதி. இதுதான்டா புரட்சி. அதனால தான் அவன் உலகத்துல ஒருத்தன் சொல்லி அண்ணன் சீமான் பேசினாரு. வலிக்குமா வலிக்காதா?
பொது வெளியில பெண்கள் தோள் மேல கைப்பட்டு போக கூடாது. பாரா செல்லம்மா கூப்பிட்டு பெண் செல்லம்மா தோல்ல கைப்பட்டு நடப்பாண்டா கம்பீரம். இது என்ன தெரியுமா என் உடன் பிறந்தவர்களே? ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவ நிலைப்பாடு, ஒரு மரபு, அதை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்ட வேண்டும் என்றால் அதை ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள் என்று எதை பற்றியும் கவலைப்படாது அந்த கோட்பாட்டை தன் சிந்தனையின் தத்துவத்தை நிறுத்தி அதை வெல்ல வைப்பதற்கு போராடுகிற துணிவு ஒருவனுக்கு. அப்ப போர் வீரனை விடவும் வீரமும் துணிவும் தேவைங்கிறான். அப்படி ஏற்கனவே இருந்த மரபை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை நிறுவிய மகான் நம்முடைய பாட்டன் பாரதி. என்னடா நினைப்பீங்க? என்ன நினைப்ப? போடா போடா நினைச்சிட்டு போடா. அதான்டா எழுத்து. அவன் பாக்களுக்கும் வாழ்க்கைக்கும் சற்றும் இடைவெளி இல்லாத வாழ்ந்த மாமனிதன் பாரதி. சிலர் எழுதுவான், ஆனா அதுக்கு அது மாதிரி வாழ மாட்டான். எழுத்துக்கும் அவன் வாழ்க்கைக்கு 2000 கிலோமீட்டர் இருக்கும். அவன் எழுத்துதான் வாழ்க்கை, அவன் வாழ்க்கை தான் எழுத்து. சிறிய இடைவெளி இல்லாமல் வாழ்ந்து காட்டிய மாமனிதன், மனித புனிதன் பாரதி.
தமிழை காட்டுமுராண்டி மொழி அப்படின்னா தமிழ் மக்கள் வாழ்ற நிலம் காட்டுமுராண்டி நிலம், காட்டுமிராண்டி மாநிலம், காட்டுமிராண்டி நாடு அப்படின்னு அர்த்தம். அந்த காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவனை கொண்டாடுகிற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா வந்தே பாரதம் பாரதம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்று மாநில தாயை போற்றுவோங்கிறான். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாடுறான் பாரதி. அப்போ அவனை என் பாட்டனாக மாட்டானா என்ற கேள்வி எழுப்புறாரு. ஒருத்தன் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றான், ஒருத்தன் வந்து மாநில தாயை வணங்குன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்ப நான் யாரை கொண்டாட அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் எழுப்பினாரு. அடிவயிறிலிருந்து மொத்தமா எரிஞ்சிருச்சு.
பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சாங்க. பாட்டன் பாரதி, சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல. எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. சுதந்திரத்திற்காக போராடி விடுதலை உணர்வை ஊட்டிய பாவலன். விடுதலையே வேணாம்னவன் இந்த நாட்டுல. வெள்ளக்காரம்மா நீங்களே ஆளுங்கன்னவங்க எல்லாம்.
ஏன் மொத்த திராவிட கும்பலும் கத்துறதுன்னா, அண்ணன் சீமான் இன்னொரு கேள்வி எழுப்பினாரு. உன் வள்ளுவன் ஒரு முட்டாளு, ஒரு கம்பன் ஒரு முட்டாளு, உன் கபிலன் ஒரு முட்டாளு, உன் தமிழ்தாய் வாழ்த்துல என்ன இருக்கு? ஒரு முட்டாள்தனத்துக்கு பிறகு இன்னொரு முட்டாள்தனமா உன் தமிழ்தாயா படிக்க வச்சா வேலை காட்ட கூட ஆங்கிலத்தில் பேசு அப்படின்னு இங்க ஈவேரா சொல்லி கொடுத்த அதே காலகட்டத்தில் பாரதி பாடுறாரு. பாரதி பாடுறாரு, சீமான் மேடையில் பாடினாரு. என்ன தெரியுமில்ல? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமும் அது தமிழரென கொண்டு இங்கே வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். உன் தமிழ்ல என்ன இருக்கு? வேலைக்காட்ட ஆங்கிலத்துல பேசுன்னு இவர் சொல்ல, அங்க பாரதி தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாமறிந்த புலவர்களே, கம்பன் முட்டாப்பைய, வள்ளுவர் முட்டாப்பைய, கபில முட்டாப்பைய, சிலப்பதிகாரம் ஒரு காவியம் அப்படின்னு இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதழில் யாங்கேனும் பிறந்த நிலை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம், ஒரு சொல் கேளிர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். அங்க முதல்ல தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் போய் பரவுன்னு சொல்றாரு. அடுத்து சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீங்கிறாரு. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் ஏற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. திறமான புலமையினில் வெளிநாட்டார் அதை வணங்க செய்தல் வேண்டும். உலகம் முழுமைக்கு உங்க நூல்களை உலக பொதுமுறையாக்குகின்றாரு. உள்ளத்தில் உண்மையொளி யுண்டாயின் வாக்கினிலே ஒளியுண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல கலைப்பெருக்கம் கவிப்பெருக்கம் தேவுமாயின் பள்ளத்திலே வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிப்பற்று பதவி கொள்வார்.
தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கமரர் சிறப்பு கண்டார் என்று பாடுறாரு. தமிழாவே வாழ்ந்திருக்கான் பாரதி. பாரதியை பாடுவது என்பது தமிழை பாடுவது, தமிழை பாடுவது என்பது பாரதியை பாடுவது. பாரதியை பாடலைன்னா இந்த பிறவி எடுத்து என்ன பயன் என்றுதான் விஜில் நடத்திய கூட்டத்தில் சீமான் கலந்து கொண்டார். விஜில் நடத்திய கூட்டத்தில் அங்க போய் தமிழை பேசினாரு, தமிழுக்காக பேசினாரு, தமிழுக்காக நின்ற பாரதியை பேசினார். அதுல என்ன பிழை இருக்கு? அங்க போய் மோடி அமித்ஷா புகழ் பாடலையே, அங்க போய் நின்று அந்த ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லி அப்படி சொல்லியிருந்தா அது தப்பு, அது விமர்சனத்துக்குரியது. ஆனால் பாரதி என்னென்ன தமிழுக்கு தொண்டாட்டினார், இந்த தலைமுறை பாரதி எப்படி மறந்து கடந்து போனது, திரைக்கு பின்னாடி போகக்கூடிய கூட்டம் உண்மையிலே களத்தில் நின்று சாதிக்காக தமிழ் பற்றோடு பழமைவாதத்தை எதிர்த்து போராடி தன் வாழும் காலத்தில் எந்த பலனையும் அனுபவிக்காம சுதந்திரம் அடைறதுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று பாடினா, நான் மாநிலமே உருவாகலை, மாநிலத்தாயை வழங்குவோன்னு சொன்னா, தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்கன்னு அவனுக்கு தெரியாது, சங்கரலிங்கனார் என்பவர் ஒருத்தர் உயிர் நிற்பார் அவருக்கு தெரியாது, அண்ணாதுரை வந்து அதுக்கு அரசாணை போடுவார்னு தெரியாது. ஆனாலும் செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதுநிலே என்று கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு தொடர்ச்சியா தமிழ்நாடு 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 என்று அவன் பாடிட்டான். கிட்டத்தட்ட தமிழ்நாடு பேர் வைப்பதற்கு 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடுங்கிற வார்த்தையை மாநிலத்துக்கு வச்சு சூட்டிட்டு அவன் போயிட்டான். சுதந்திரம் அடைந்ததுக்கு முன்னாடியே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு ஒரு கால யானியாக, ஒரு கால கணிதனாக, ஒரு வந்து மற்றவங்களாம் காலம் உருவாக்கிய கவிஞன், பாரதி காலத்தை உருவாக்கிய கவிஞன். அதனால தான் அவன் தீர்க்க தரிசி, அதனால தான் அவன் உலகத்தில் ஒருவன் சீமான் பேசினார். இதுல என்ன தப்பு இருக்கு?
காட்டுமிராண்டி மொழி, காட்டுமிராண்டி நீ நான், காட்டுமிராண்டி வாழ்கிற நாடு. காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லும்போது சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் மீன்கொடியும் புலிக்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். எவ்வளவு யாரா அவன்? இவன் காட்டுமிராண்டி கிடையாதுடா. இவனாடா காட்டுமிராண்டி? தமிழ் திருநாடு தன்னை தமிழ்நாடுன்னு நீ பேர் வைக்க கிடையாது தம்பி, நீ நல்ல கவனி தம்பி. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, இந்தியா விடுதலை அடையல, அவன் அடைந்தான். மாநிலங்கள் பிரிக்கல, அவன் பிரிச்சான். தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, அவன் வச்சிட்டான். அதனால யார் அவன்? காலம், காலத்தை உருவாக்கிய கவிஞன், கால ஞானி, தீர்க்க தரிசி, அவதாரம் அவனே. அதனால யார்? உலகத்தில் ஒருவன் அவன், உலகத்தில் ஒருவன் அவன். அவன் முடிவுண்டா அவ அது வேற தமிழ்நாடுன்னு சங்கரலிங்கனார் வருவாரு, 79 நாள் போராடுவாரு, இறப்பாரு. அப்புறம் அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தை வருவாரு, அவரு பேர் வைப்பார். அதெல்லாம் அவனுக்கு தெரியும், அவன் வச்சுட்டான்.
ஏன் மொத்த திராவிட கும்பலும் ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னா, பாரதியாரை மட்டும் அண்ணன் சீமான் போட்டல, யார் யார் பிராண்டையெல்லாம் அந்த திராவிட கும்பல் உடைச்சு வச்சிருந்துச்சோ அதை எல்லாத்தையும் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் நூல்களை மீட்டு கொண்டு வந்த தமிழ் தாத்தா ஊவே சாமிநாத ஐயரை நீ பாப்பான்னு புறக்கணிப்ப. சூரிய நாராயண சாஸ்திரி என்றதனுடைய இயற்பெயரை தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்ட அவரை நீ வந்து பாப்பான்னு புறக்கணிப்ப. நீங்க ஆலய நுழைவு பண்ணாங்க, இவங்க தான் கோயிலில் கூட்டு போனாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை சாமி கூட வச்சாங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒருத்தன் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களை நீ வந்து கோயிலுக்குள்ள கூட்டு போய் நான் அழைச்சிட்டு போய் சாமி கூட வைக்கிறேன்னு சொல்லி ஆலய நுழைவு போட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை நடத்திய வைத்தியநாத ஐயரையும் நீ வந்து பாப்பான்னு புறக்கணிப்ப அப்படின்னா நீ எப்படிப்பட்டவன் என்பதை அண்ணன் சீமான் கேள்வி எழுப்பினார். இவர்களெல்லாம் என் முன்னோர்கள், இவர்கள் தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் மக்களுக்காக பாடுபட்டதால் என் பாட்டன்கள் என்று உடைச்சார். மொத்தமும் ட்ரிகர் ஆயிட்டாங்க. சீமான் மேடையில் பேசும்போது வார்த்தையை பதிவு பண்ணாரு. இங்க வீட்டில் இருக்கிற வைரபாரதி அவர்கள் பாரதியாருடைய கொள்ளு பேரன், நான் பாரதியாரோட சொல்லு பேரன், அவர் கொள்ளு பேரன் என்றால் நான் கொள்கை பேரன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே பாரதியாருடைய கருத்துக்களை பாமர மனிதர்களுக்கு, எளிய மனிதர்களுக்கு புரியும்படி அண்ணன் சீமான் கடத்தினார். அது சொன்னார், கம்பர், கபிலர், இளங்கோ, வள்ளுவர் எல்லாரும் வந்து எழுதிய கவிதைகளை பொழிப்புரை பார்த்தா படிச்சுக்க முடியும், புரிந்துக்க முடியும். ஆனால் பாரதியை மட்டும்தான் நம்ம அப்படியே மக்கள் மொழியில பாடணும். மக்கள் மொழியில ஒருத்தன் கவி வடிச்சான்னா அது பாரதி தான். பாரதிக்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக பல கவிஞர்கள் தமிழினத்தில் வர ஆரம்பிச்சாங்க இந்த நூற்றாண்டுல. அதுக்கு பாரதி தான் காரணம். ஒரு புது பாய்ச்சலை பாய்ச்சுனா, அதாவது சங்க இலக்கியம் போய் அதுக்கப்புறம் பக்தி இலக்கியம் வந்து அப்படியே நாயக்கர் மன்ற காலத்தில் தமிழ் வந்து கிட்டத்தட்ட அழிந்து போன காலகட்டத்தில், இலக்கியமே இல்லாத ஒரு வறட்சி நிறைஞ்ச காலத்தில் ஒரு புது பாய்ச்சல் போல வந்து இலக்கிய உலகில் நின்னவன் பாரதி. அதனால் அவன் உலகத்தில் ஒருவன் சொல்லி ஒரு இலக்கிய பேருரை போல நான் சீமான் நிகழ்த்தி முடிச்சார். அதே போலதான் வைரபாரதி அவர்கள், பாரதியாருடைய கொள்ளுப்பேரன், ஆகச்சிறந்த பேச்சு. அவருடைய பேச்சு வலையொலியில் இருக்குது, மிகச்சிறந்த பேச்சு. கவிதையை கொண்டுட்டாரு. பிரபாகர தமிழை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்ய வேண்டும் என்று பாரதியினுடைய கொள்ளு பேரன் பேசுறான். திராவிட பேரன் பேசுவானா? கருணாநிதி பேரன் பேசுவானா? பெரியார் பேரன்னு சொல்லிக்கிறவன் பேசுவானா? பிரபாகர தமிழை பாராளுமன்ற ஏற்றணும்னு பாரதியாருடைய கொள்ளு பேரன் பிரபாகர தமிழை, பிரபாகரன் போராடினார் என்றால் அது பாரதியின் வம்சம்ட்டார், பாரதியினுடைய வழிவந்தவர்ன்ட்டார். இதை விட வேற என்ன வேண்டும்? அந்த மேடையில போய் நான் இங்கே வந்து நிற்பதற்கான காரணம் தமிழ் தேசியம் என்ற சொல்லும் போது மொத்த அரங்கும் கைத்தட்டுது. அதாவது அவங்க ஏற்றுக்கொண்ட கொள்கை இந்திய தேசியமா இருக்கலாம், அது இந்துவா இருக்கலாம், அது இந்துத்துவா இருக்கலாம், எங்க போனாலும் நெருப்பு எல்லாவற்றையும் நெருப்பா மாத்தும். இப்ப நெருப்பு போகுதுன்னா அந்த நெருப்பு நீங்க அது பெரிய அடர்ந்த காடா இருக்கும், நெருப்பா மாத்தி விட்டுரும். அது வந்து ஒரு வீட்டுக்குள்ள பூந்து அது வீட்டை நெருப்பாக மாற்றி, நெருப்பு தன்னகத்தே வருகிற பிளாஸ்டிக் குப்பையை போட்டாலும், நீங்கள் வந்து சேரை தூக்கி போட்டாலும், டிவியை தூக்கி போட்டாலும், மண்ணை ஊற்றினாலும், மண்ணை ஊற்றினா நூஞ்சி எரியும். எதை தூக்கி போட்டாலும் நெருப்பு நெருப்பாக மாறுவது போல ஒரு நெருப்பை போல சீமான் அந்த இடத்துல எந்த இடத்துனாலும் அவர் தன்னுடைய தலைவனை பதிவு பண்ணார், தமிழ் தேசியத்தை பதிவு பண்ணார், தன்னுடைய கொள்கையை பதிவு பண்ணார், தன் கோட்பாட்டை பதிவு பண்ணார். அதில் தான் அண்ணன் சீமான் வென்று விட்டார்.
பாரதி, தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி. தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி. ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே, ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே. ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு கவிதையிலும் செண்டு வைத்தாய், அதன் அர்த்தத்தில் அடிமைத்தனத்திற்கு குண்டு வைத்தாய். நீ புள்ளி வைத்த எழுத்துக்களில் வண்டு வைத்தாய், அது புரிய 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 தீக்குள் தேனை மொண்டு வைத்தாய். அது புரிய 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 தீக்குள் தேனை மொண்டு வைத்தாய். இவர்களுக்கு புரியவே இல்லை, அதையும் நீ கண்டு வைத்தாய். இவர்களுக்கு புரியவே இல்லை, அதையும் நீ கண்டு வைத்தாய். முண்டாசு பிரபாகரன் நீ, முண்டாசு பிரபாகரன் நீ.
இதெல்லாம் தாண்டி விஜில் அமைப்பு நடத்திய கூட்டத்தில் போய் கலந்து கொண்டா 4 பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, 4 பேர் கதறுவாங்க அப்படின்னு சீமானு தெரியாதா? தெரியும். 4 திராவிடம் கதறினா எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிறத சீமான் நிலப்பாடு. அதனால நல்லா கதறுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.